Bangladesh பிரதமர் இந்தியாவில் அடைக்கலம் கோரியிருக்காங்க. எங்க பார்த்தாலும் வன்முறை கலவரமாக இருக்கு. நாடாளுமன்றத்தையே கலவரக்காரர்கள் சூழ்ந்திருக்காங்க. என்னதான் நடக்குது பங்களாதேஷ்ல? அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பங்களாதேஷ் அல்லது வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடு உருவாகுது. இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை இப்போ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு கோடி. இதுல மூன்று கோடி இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் உலகினுடைய மிக வேகமாக வளரும் பொருளாதாரத்தை வச்சிருக்கிற ஒரு நாடு பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டாலும் இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கவனிக்க தவறி இருக்கு பங்களாதேஷ் அரசு. அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து உருவான இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்டத்துல போராடின தியாகிகளினுடைய வா வீரர்களுக்கு வாரிசுகளுக்கு வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல முதன் முறையாக பங்களாதேஷ் நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அந்த சட்டம் வந்து தொடர்ந்துட்டே இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல முப்பது சதவீதம் வந்து இந்த வாரிசு இடஒதுக்கீடும், பின்தங்கிய மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கு நாற்பது சதவீதமும், பெண்களுக்கு பத்து சதவீதமும், மொத்தம் எண்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுல வந்து ஒதுக்கி இருப்பாங்களாம். மிச்ச இருபது சதவீதத்தை வந்து நீங்க ஜென்ரல்ல போட்டி போட்டு நீங்க உள்ள வந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இதே இடஒதுக்கீடு வாரிசு இடஒதுக்கீடு முப்பது சதவீதமாகவும், பின்தங்கிய மாவட்டங்களுக்கு பத்து சதவீதமாகவும், சிறுபான்மையினருக்கு அஞ்சு சதவீதமாகவும், பெண்களுக்கு அஞ்சு சதவீதமாகவும், மிச்சம் இருக்கிறதுல நீங்க போட்டி போட்டுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து போயிருக்கு. அதற்கு அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா போராட்டக்காரர்கள், அதாவது மாணவர்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வாரிசு இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில யார் பயன்பெறாங்க அப்படின்னா ஷேக் ஹசீனா, முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சார்ந்திருக்கும் கட்சி தான் வந்து அவாமி லீக். அந்த அவாமி லீக் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு வந்து இவங்க வேலையை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனா சார்ந்திருக்கக்கூடிய கட்சி தான் அவாமி லீக். அவாமி லீக் நிறுவனர் தான் வந்து ஷேக் ஹசீனாவுடைய அப்பாவான முஜிபுர் ரஹ்மான். அவர் தான் அந்த கட்சியை உருவாக்கி இருக்கிறார். அந்த கட்சி அதுதான் பிரதான கட்சியாக அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருக்கு. அப்ப அதுல போராடினவர்கள் எல்லாருமே இப்பவும் கட்சிகள்ல இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க, அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் இதை வந்து வாங்கிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இவர்கள் இந்த கட்சி சார்பில் இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சுதந்திர போராட்டம்ங்கிறது ரொம்ப ஈஸியான ஒண்ணு கிடையாது, இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து அது தெரியல, அப்ப அவர்களுடைய வாரிசுகளுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கணும்னா அவர்களை சிறப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சதுனாலதான் இந்த இடஒதுக்கீடை தரோம்னு இப்படி சொல்லியிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த மாதிரி ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும் பொழுது இதே ஷேக் ஹசீனா தான் பங்களாதேஷினுடைய பிரதமராக இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இடஒதுக்கீடு இல்லை, நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டாங்க. உடனடியாக இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போடுறாங்க. இந்த இடஒதுக்கீடை வந்து நிறுத்திட்டாங்க, இதனால நாங்கெல்லாம் பாதிக்கப்படுறோம், யாருக்கெல்லாம் கிடைச்சிட்டு இருந்ததோ அவங்க எல்லாருமே போய் ஒரு கோர்ட்ல கேஸ் போட்ட உடனே உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது, நிச்சயமாக நீங்க இடஒதுக்கீடை வந்து நிறுத்தி வைக்க கூடாது, அது வந்து நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களுக்கே செய்யக்கூடிய ஒரு ஒரு துரோகமா இருக்கும் துரோகமாக இருக்கும், அதனால நீங்க இடஒதுக்கீடை வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீங்க தொடரணும்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த கேஸ் தொடருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து அதனுடைய தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பு வந்த உடனே டாக்கா மற்றும் சிட்டகாங் பல்கலைக்கழகத்துல யூனிவர்சிட்டியில இருக்கிற அந்த மாணவர்கள் எல்லாமே வந்து கலவரத்துல அவங்களுடைய மாணவர்கள் எல்லாமே வந்து போராட வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நீங்க முப்பது சதவீதம் அவர்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி இதே மாதிரி வேலை இல்லாத இளைஞர்களுடைய திண்டாட்டம் வந்து இங்க அதிகமா இருக்கு. அப்ப எண்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீடை வச்சுட்டு மிச்சம் ஜென்ரல்ல வந்து கொடுக்குறீங்க, திறமை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டியதான்னு சொல்லி மாணவர்கள் வந்து போராடுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேராக ஆரம்பிச்ச அந்த யூனிவர்சிட்டியில ஆரம்பிச்ச அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல வந்து ஆஹ் மிகப்பெரிய அளவுல வந்து போகுது. ஜூன் மாசத்துல வந்து அந்த போராட்டம் ஆரம்பிக்குது. ஜூன் மாசத்துல உச்ச நீதிமன்றமும் இது எல்லாத்தையுமே வந்து கவனிச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலைல இந்த போராட்டம் நடக்குது. ஆகஸ்ட்ல இதனுடைய விசாரணையை வச்சுக்கிறோம்னு சொல்ல உச்ச நீதிமன்றம் மாணவர்களுடைய போராட்டத்தை வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. இதை இந்த மாணவர்களுடைய போராட்டத்தை அட்ரஸ் பண்ண வேண்டிய பிரதமர் ஷேக் ஹசீனா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போராடுற மாணவர்கள் எல்லாத்தையும் பார்த்து நீங்கெல்லாம் ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா பெங்கள பெங்காலி மொழியில தேச துரோகிகள் அப்படின்னு அர்த்தமா. இந்த இந்த ரசாக்கர்கள் அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. அதனாலதான் மாணவர்கள் வந்து கொந்தளிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பாகிஸ்தான் போர் நடந்ததுன்னு சொன்னியா, சுதந்திர போர். அப்போ இந்த கிழக்கு பாகிஸ்தான், அதாவது பங்களாதேஷுக்கு எதிராக பாகிஸ்தான் உருவாக்குன ஒரு இராணுவ படைக்கு பேர் தான் வந்து ரசாக்கர்கள். அப்ப இந்த அந்த துணை ராணுவ படை வந்து தேச துரோகிகள்னு நாங்க எல்லாம் சொல்லியிருக்கோம். இப்ப நாங்க போராடுற எங்களுடைய உரிமையை கேட்கிற எங்களை பார்த்து பிரதமர் ரசாக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மாணவர்கள் எல்லாம் வந்து கொந்தளிச்சுட்டாங்க. பெரிய போராட்டமா இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த போராட்டங்களை வந்து பார்த்திருப்போம். நூத்தஞ்சு பேர் வந்து அந்த போராட்டத்துல இறந்து போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல இருந்து பல பேர் அங்க சிக்கியிருந்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே மீட்டு வர வேலைகள் எல்லாம் வந்து அரசாங்கம் வந்து பண்ணது எல்லாத்தையுமே பார்த்தோம். உடனடியாக இந்த போராட்டம் பெருக பெருக வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு வாரம் கழிச்சு நாங்க இதை விசாரிக்கணும்னு சொன்ன உச்ச நீதிமன்றம் உடனடியாக விசாரிக்கிறோம்னு எடுத்து விசாரிச்சு ஐந்து சதவீதம் தான் நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடஒதுக்கீடு நாங்க வேண்டான்னு சொல்லல, ஆனா அந்த வாரிசுகளுக்கு அஞ்சு சதவீதம் இடம் ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுங்க. ரெண்டு சதவீதம் சிறுபான்மையினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ரெண்டு சதவீதம் இடம் ஒதுக்கி கொடுங்க. மொத்தம் ஏழு சதவீதம் தான் அரசாங்க வேலையில, பங்களாதேஷினுடைய அரசாங்க வேலையில ஏழு சதவீதம் தான் இடஒதுக்கீடு. மற்ற தொண்ணூத்தி மூன்று சதவீதமும் திறமையின் அடிப்படையில, தகுதியின் அடிப்படையில ஓப்பன்ல வந்து ஓப்பன் கோட்டால விட்டுருக்கோம், நீங்க யார் வேணா பங்கேற்றுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ இந்த போராட்டங்கள் எல்லாத்தையுமே ஒத்தி வைக்கிறோம்னு அந்த போராடின மாணவர்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஓகே, எல்லா போராட்டம் எல்லாமே ஓஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்க வேலையில இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு போராட்டம் பார்லிமெண்ட்டை வந்து சிறைப்பிடிக்கப்பட்டுச்சு. அங்க இருக்கிற பிரதமர் அலுவலகம், பிரதமருடைய இல்லத்துக்குள்ளையெல்லாம் வந்து போராட்டக்காரர்கள் ஊடுருவிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த போராட்டத்தை நடத்த இந்த போராட்டம் நடந்து முடிஞ்சிச்சுல, அப்ப அவர்களை விசாரிக்கிறதற்காக வந்து காவல்துறை ஒரு ஆறு பேர்த்த கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த ஆறு பேர்த்த விசாரிக்கும் பொழுது அவங்க வந்து அடிச்சதாகவும் ரொம்ப துன்புறுத்தி கேட்டதாகவும் கேட்கப்படுது. இந்த ஆறு பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர் சங்க தலைவர்கள், மூத்த தலைவர்களாக இருக்கிறவங்க. இவங்க மாணவர் பாகுபாடு எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை கூட்டி இவங்க தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அப்ப இவர்களை வந்து காவல்துறையினர் வந்து அடிச்சதையும் விசாரிச்சதை துணியையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மாணவர்கள் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. எங்க பார்த்தாலும் வந்து போராட்டமா இருந்தது. பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய கட்சி, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சி இருக்குல்லையா, அவாமி லீக் கட்சியினுடைய அலுவலகங்கள், வீடு எல்லாத்தையுமே வந்து சூறையாடிட்டாங்க. எல்லாமே தாக்கி தீ வைக்கப்பட்டாங்க. இந்த பல காவல் நிலையங்கள் வந்து சூறையாடப்பட்டிருக்கு. பதினான்கு போலீஸ்காரர்களை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. உடனடியாக வந்து ஷேக் ஹசீனா வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து போராட்டம் ஆரம்பிச்சுட்டாங்க. போராட்டம் மிகப்பெரிய அளவுல வலுத்துட்டே இருக்கிறத பார்த்த பிரதமர் ஷேக் ஹசீனாவால ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா பிரதமர் வீட்டிலும் கூட வந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து பூந்து அந்த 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 கொடி ஏத்துனதும், அது வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த சிலையை சேதப்படுத்த சேதப்படுத்தின அந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே பார்க்க முடிஞ்சது. உடனடியாக ஷேக் ஹசீனா ஹெலிகாப்டர் வழியாக வந்து வெளியே வெளியேறி இருக்காங்க. பங்களாதேஷை விட்டு வெளியேறி நம்முடைய இந்தியாவினுடைய காசியாபாத்தில் இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் விமான விமான தளத்துல வந்து தரையிறங்கினாங்க. உடனடியாக நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் வந்து போய் அவங்கள வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்து இப்ப பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியாவில தான் வந்து அடைக்கலம் புகுந்திருக்காங்க. பங்களாதேஷ்ல ராணுவ ஆட்சி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ராணுவ தளபதி வாக்கர் உஜ் ஜமான் அப்படிங்கிறவர் வந்து மக்கள்கிட்ட பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடைக்கால அரசு வந்து ஒண்ணு அமைக்கப்படும். அந்த இடைக்கால அரசுல மொத்தம் பதினெட்டு பேர் அடங்கிய குழு ஒண்ணு வந்து அமைக்கப்படும். அதுல அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கிருந்து வெளியேறதுக்கு முன்னாடி வந்து ஷேக் ஹசீனா மக்கள்கிட்ட பேசணும்னு அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு கூட அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இந்த இடைக்கால அரசாங்கம் அர அமைச்சதுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தி அடுத்த பிரதமர் யாரு என்னங்கிறத வந்து பங்களாதேஷ் எடுக்கும், பங்களாதேஷ் வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க, அடுத்த அரசாங்கம் அமையும் அப்படிங்கிறது தெரிய வருது. இதுக்கு இதுக்கு இடையில இங்கே நம்மளுடைய இந்தியாவில் வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிற ஷேக் ஹசீனா அதுக்கப்புறமா வந்து பிரிட்டன் போவாங்க. இல்லை பிரிட்டனில் வந்து அந்த மாதிரி இல்லைன்னா வேற எந்த நாட்டுக்கு போகிறது அப்படிங்கிறத பற்றி ஆலோசனைகள் நடந்துட்டு இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் போராட்டக்காரர்கள் வந்து முழுமையாக வந்து பங்களாதேஷை வந்து கைப்பற்றிட்டாங்க. இராணுவ ஆட்சி தான் அங்கே நடக்குது அப்படிங்கிறது. ஐந்தாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா மீது ஏன் மக்கள் இவ்வளவு கோபமா இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த இடஒதுக்கீடு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி சொல்லப்படுற காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜனநாயக ரீதியில ஜனநாயகவாதியாகத்தான் வந்து ஷேக் ஹசீனா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனா போக போக அவங்களுடைய அவங்களுடைய ஆட்சி அதிகாரம்ங்கிறது ஒரு சர்வாதிகார போக்குல இருந்தது. இல்ல ஒரு இளைஞர்களுடைய கோரிக்கை என்னன்னு கூட அவங்க கேட்கல. அப்படி அவங்களுக்கு எதிர்த்து பேசுறவங்க, எகெயின்ஸ்டா வாய்ஸ் ரைஸ் பண்றவங்களை வந்து அடக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. அதனாலதான் மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி வந்து பாகிஸ்தான், சைனாவுடைய வேலைகள் இருக்கும்னு ஒரு பக்கம் வந்து பேசப்படுது. ஆனா எது எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு ஜனநாயக ஆட்சி அப்படிங்கிறது பங்களாதேஷ்ல இருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கு, ராணுவ ஆட்சி வந்திருக்கு. இது இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இடைக்கால ஆட்சி அமைப்பதற்காக முஜிபுர் ரஹ்மான் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு ஒரு பேரை மாணவர் சங்கத்திலிருந்து பரிந்துரைச்சிருக்காங்க. யார் இந்த முஜிபுர் ரஹ்மான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பங்களாதே பங்களாதேஷ் போர் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல நம்ம பேசலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.